விழுந்தோடனே ஓட்டையாயிரும்.
ஆ பாலிஷ்ல கொஞ்சம் பட்டுச்சுன்னா வம்பாயிரும்.
இப்போ நம்மளுக்கு கஸ்டமருக்கு சங்கடமாகி போகும். ஆமாம், இது வந்து அது வந்து நிப்பாட்டி ஓட்டணும். இது ஒரே தள்ளு தான்.
சின்ன பிள்ளையிலேருந்து எங்கள் அப்பாங்களோட தேய்ச்சி பழகிருக்கேண்ணா.
ஆ அப்படிங்களா?
அதில் பழகுனது தான். நான் கல்யாணம் முடிக்காத முன்னாடி இருந்தே எங்கள் அப்பாங்களோட தேய்ச்சி பழகி அப்புறம் இங்கே வந்து நான்.
Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம், மக்கள் வண்டி யூடியூப் சேனல் உங்கள் காமாட்சி சேனல். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஓம் முருகா அயரன் கடை இங்கே தான் வந்திருக்கோம். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா அயரன் தேய்ச்சிட்டு இருக்கிறாங்க. பழைய முறை இல்லாமல் புது முறையாக அயரன் தேய்ச்சிட்டு இருக்காங்க. எப்படின்னா ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா கறி கறிக்கட்டை போட்டு அதை ஹீட் பண்ணி அதுக்கப்புறம் அயர்ன் தேய்ப்பாங்க. ஏதோ சட்டில் சின்ன சின்ன கரையாக இருக்கலாம், அதில் வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த முறை இல்லாமல் வேற முறையில் அயர்ன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதில் எப்படி அப்படின்னு நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக கேட்க போகிறோம். வாங்க பாருங்க, அவரை தான் நம்ம கேட்க போகிறோம். வாங்க. வணக்கம் அண்ணா, உங்கள் உங்கள் பேர் ஒரு டைம் சொல்லிடுங்க.
என் பேர் சின்னா.
சின்னாங்களா?
ஆமாம்,
வேற பேரே சின்னதானுங்களா?
பேர் சின்னசாமி.
ஆ கூப்பிட்ற சின்னான்னு கூப்பிட்றாங்க.
ஆ, கூப்பிட்ற பேர் எல்லாம் சின்னா, எல்லாமே கூப்பிட்றது.
ஓகே ஓகே. எத்தனை வருஷமா இந்த அயனிங் தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இது எங்கள் பரம்பரை தொழில்.
பரம்ப தொழில். ஓகே ஓகே.
ஆமாம், நான் சின்ன வயசுலேருந்து பண்ணிட்டு தான் இருக்கிறேன்.
சின்ன வயசுலேருந்து பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
ஆமாம்
சரி, ஒரு டைம்ல பார்த்தீங்கன்னா அந்த கறிக்கட்டையில் வச்சு அயன் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆமாங்க.
இப்போலாம் எப்படி இது கொஞ்சம் இது கொஞ்சம் டீட்டெயிலாக இருக்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. இது எப்படி ஆன் பண்ணுறது?
இப்போ நான் கறிப்பேட்டில் இன்ன தொட்டியுமே கறிப்பேட்டில் தான் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஆ
இப்போ வந்து நான் வெளியில் கொஞ்சம் வேலை வேலைக்கு போனேன்.
ஆ அப்படிங்களா?
அப்போ அந்த இடத்துல இதை பழகிட்டேன் பழகிட்டேன். இப்போ இப்போ வர கறியெல்லாம் பார்த்தீங்கன்னா வெடிக்குது ரொம்ப.
வெடிக்கிறதுனா எந்த மாதிரிங்க?
வெடிக்குதுன்னா அப்போ பழைய கறி வந்து கொஞ்சம் கெட்டியாக தரமாக இருந்துச்சு.
ஆ
இப்போ வர கறி பூரா எல்லாம் கலப்படமாயிருச்சு.
சரி சரி சரி.
எல்லா விறகும் போகிறனால அது வந்து ரொம்ப வெடிக்கிறனால சட்டையெல்லாம் டேமேஜ் ஆகுது.
ம் ஓகே. அதனால இதுக்கு இதுக்கு எல்பிஜி கேஸுங்களா?
ஆமாம், அதனால வந்து இப்போ கேஸுக்கு மத்தி. ஆமாம், கேஸ் தான்.
அது எத்தனை கிலோங்க?
அது வந்து அஞ்சு கேஜி.
சரி, இது எப்படி ஆன் பண்ணுறது, இது எப்படி கொஞ்சம் சொல்ல முடியுமா உங்களால்?
இங்கே ஆன் பண்ணி விட்டு பேக்கில் வந்து கண்ட்ரோல் இருக்குது நம்மளுக்கு.
சரிங்க, அது கொஞ்சம் காட்டுங்க. ஆ கண்ட்ரோல் இருக்குங்களா?
பேக்கில் கண்ட்ரோல் இருக்குது. நம்ம கூட்டிக்கலாம் குறைச்சிக்கலாம்.
ஆ
இப்போ வந்து நம்ம லைட்டரை வச்சு இங்கே ஆன் பண்ணோன்னு இங்கே அடிச்சுக்கலாம்.
ஓ, அதில் ஹீட் அப்படியே ஏறிங்க, ஹீட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், நம்ம வந்து துணிக்கு தகுந்த மாதிரி ஆ ஹீட் பண்ணிக்கலாம்.
Okay okay. இதுக்கு அதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டுங்க?
இதுக்கு அதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா அது வந்து ஒரு அரை மணி நேரம் ஆகும் கங்கு போட்டு அது ஏறி அப்புறம் ஓட்டணும்.
ம் ம்
இது வந்து அப்படி கிடையாது. பத்து நிமிஷத்தில் ஏறிடும். வர வர கஸ்டமருக்கு துணி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
ஓகே ஓகே. அதில் எவ்வளோ ஷர்ட் தைக்கலாம் ஒரு நாளைக்கு? இதில் எவ்வளோ ஒரு நாளைக்கு ஷர்ட் தைக்கலாம்?
ஆனால் ஒரு அஞ்சு பெட்டி போட்டோமாக்கும் ஒரு நூறு பீஸ் ஓட்டலாம்.
ஆ
துணியை பொறுத்து இருக்குது.
சரி சரி.
இது பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டிக்கிட்டே இருக்கலாம்.
போட்டியில் இருக்கலாம்.
ஆமாம், ஒரு
ஒரு நாளைக்கு எவ்வளோ அது முடியுதுங்க? ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ முடியுங்க அந்த எல்பிஜி கேஸு?
ஒரு நாளைக்கு நூறு பீஸ் ஓட்டினா ஒரு கிலோ காலியாகும்.
நூறு பீஸ் ஓட்டினா ஒரு கிலோ காலி ஆகுதுங்களா?
ஒரு கிலோ காலியாகும்.
பார்த்தீங்கன்னா நூறு பீஸ் ஓட்டினா ஒரு கிலோ காலி ஆகுது அப்படின்னு இருக்காரு. ஒரு நாளைக்கு நூறு ஷர்ட் நீங்கள் தேய்ச்சிருவீங்களா?
ம், ஓட்டிடலாம்.
சீசன் பொறுத்துங்களா இல்லை எப்படிங்க?
சீசன் பொறுத்தல இல்லைங்க. நம்மளுக்கு மினிமம் நம்மளுக்கு மினிமம் கடைக்கு வர்றது பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நூற்றம்பதுலேருந்து இரநூறு பீஸ் வந்துடும்.
இப்போ ஏன்னா முகூர்த்த சீசன் வந்துன்னா அதிகமாக வருமா? நூற்றம்பதுலேருந்து இரநூறு பீஸ் வருது.
இரநூறு பீஸ் வந்துடும் மினிமம்.
சரி சரிங்க.
அது போக ஃபங்க்ஷன் ஏதோ திருவிழா அப்படின்னா முந்நூறு பீஸ் ஐநூறு பீஸ் வரைக்கும் வரும்.
முந்நூறு பீஸ் ஐநூறு பீஸ். அப்புறம் அவங்களும் ஒர்க் பண்ணுறாங்களா?
ஆமாம்,
அவங்க உங்கள் பேர் சொல்லுங்க.
ஜான்சி ராணி சூப்பராக இருக்குங்க நேமு. அதுல இவங்களும் அயன் பண்ணிட்டு இருக்காங்க, அதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது எத்தனை நாளைக்கு யூஸ் ஆகாது? அஞ்சு எத்தனை கிலோங்க அது?
ஒரு வாரம் வருங்க. அஞ்சு கிலோ ஒரு ஆ ஒரு வாரத்துக்கு வரும்.
அஞ்சு கிலோ. ஏன்னா ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த கறிக்கட்டையெல்லாம் யூஸ் பண்றதுனால அது சர்ட்டெல்லாம் டேமேஜா இருக்க வாய்ப்பு இருக்கு.
ம் ஆமாம், கறி வெடிக்கும், விழுந்தோடனே ஓட்டையாயிரும்.
இதுல அந்த ப்ராப்ளம் வராது.
அப்போ நம்மளுக்கு கஸ்டமருக்கு சங்கடமாகி போகும்.
பாலிஷ்ல கொஞ்சம் பட்டுச்சுன்னா ரொம்ப இதாகும்.
ஆமாம், இது வந்து அது வந்து நிப்பாட்டி ஓட்டணும். இது ஒரே தள்ளு தான், சைனிங் நல்லா குவாலிட்டி கொடுக்கும்.
இந்த பேப்பர் எதுக்கு வைக்கிறீங்க?
பேப்பர் வந்து சட்டை கசங்காமல் இருக்கிறதுக்கு எவ்வளோ நாள் வச்சிருந்தாலும் அப்படியே இருக்கும்.
ஆ
பேப்பர் வைக்காமல் இங்கேருந்து பையில வச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க, திரும்ப அவங்க மாற்றி வைக்கும் போதுல கொஞ்சம் கலையும். இதுனா நல்லா ஒரே மாதிரி இருக்கும், ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும்.
ஓகே ஓகே, ஒரே மாதிரி இருக்கும். சரி சரி சரி. ஒரு ஷர்ட் தைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ம் பத்து மினிமம் பத்து நிமிஷம்.
பத்து நிமிஷம் ஆகும் ஒரு ஷர்ட்டு.
ம்
அர்ஜென்ட் எனக்கு ஒரு ரெண்டு ஷர்ட் தேய்ச்சி கொடுக்கணும், உடனே வந்து தேய்ச்சி கொடுத்துருவீங்களா?
ம் பண்ணி கொடுத்துருவோம். இன்ன வரைக்கும் வந்து இப்போ கடை வச்சு ஏழு மாதம் ஆகுது.
கொடுத்துருவீங்க. ஆ
ஒரு பீஸுக்குன்னு வந்தால் நாங்கள் நிப்பாட்ட மாட்டோம், உடனே பண்ணி கொடுத்துருவோம்.
ஒரு பீஸ் அந்த மாதிரி உடனே பண்ணி கொடுத்துருவீங்க.
ஒரே உடனே பண்ணி கொடுத்துருவோம். இங்கே வந்தால் இல்லைன்னு இல்லாமல் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சுவோம்.
உங்களுக்கு இப்போ கறியை விட இது பெனிஃபிட்டாக இருக்கா உங்களுக்கு?
ஆ இது பெனிஃபிட்டு.
அது எவ்வளோ செலவு வருது, இது எவ்வளோ செலவு வருது?
ரெண்டும் ஈக்குவல் தான், ஈக்குவல் தான்.
ரெண்டு ஈக்குவல் தானுங்களா?
இது பெட்ரு, அதோட இது பெட்ரு.
அதை விட பெட்ரு. ஓகே, அது அரை மணி நேரத்துக்கு ஒரு டைம் ஹீட்டு குறைஞ்சிருங்களா?
ஆமாம், அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ட்ரெஸ்ஸு தேய்க்கிறேன்னா திரும்ப கொட்டி திரும்ப கங்கை போட்டு திரும்ப அரை மணி நேரம் ஆகும்.
ஆ
அப்போ ஒரு நாளைக்கு அஞ்சு பெட்டி போகிறோன்னா அந்த ஒரு ஒரு பெட்டிக்கு அரை மணி நேரம் ஆகுதுன்னா அப்போ அஞ்சு பெட்டிக்கு வந்து பார்த்துங்க ரெண்டு மணி நேரம் அதில் வேஸ்ட் ஆயிரும்.
ஓகே. ஆ அதில் வேஸ்ட் ஆயிரும்.
ஆமாம், அந்த ஒரு ரெண்டு மணி நேரத்தில் நம்ம ஒரு ஐம்பது பீஸ் ஓட்டிடலாம்.
ஓகே ஓகே. இந்த அந்த ரெண்டு மணி நேரம் இதில் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும்.
இதில் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும்.
ஆ உங்களுக்கு அதுவும் கேஸு இந்த எரிபொருள்லாம் மிச்சமாகும்.
ஆமாம், நம்ம மட்டும் டயர்ட் ஆகாமல் இருந்தால் ஓட்டிக்கிட்டே இருக்கலாம்.
ஓகே ஓகே. சரி, நீங்கள் இப்போ அயரன் தேய்க்கிற இடம் எங்கே இருக்குன்னு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிடுங்க.
இது வாய்பாளையம் ரோடு, கணக்கம்பாளையம்.
வாய்ப்பாளையம் ரோடு, கணக்கம்பாளையம், திருப்பூருங்க, திருப்பூர் மாவட்டம்.
ஆமாம் ஆமாம், பாரத் பெட்ரோல் பேக்கரி பக்கத்தில்.
ஓ, பாரத் பே பேக்கரி பக்கத்தால.
பரத் பரத் பேக்கரி.
ஓகே ஓகே.
ஆ
இப்போ நீங்கள் என்னென்ன மாதிரி ஒர்க்லாம் பண்ணிருக்கீங்க அப்படியே கொஞ்சம் நம்ம சேனல் சொல்லிடுங்க.
நம்ம இங்கே எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ஆ ஆ இல்லை அயர்னிங் மட்டும்தானா இல்லை சலவை தொழிலும் பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
ஷர்ட்டு, பேண்ட்டு, வேஷ்டி, ஷர்ட், சேலை, புடவையும். சலவையில் வந்து கஞ்சி போட சொல்லி கொடுத்தாங்களாக்கும் பண்ணி கொடுப்போம்.
ஆ
பட்டு சேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரைவாஷ் பண்ணி கொடுப்போம்.
ஒரு பட்டு சேலை தேய்க்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
அது ஒரு இருபது நிமிஷம் ஆகும்.
இரு இப்போ பட்டு சேலை இருக்கா உங்கள்கிட்ட?
இல்லை, நேற்று ஃபுல்லாமே கொடுத்தாச்சு. ஃபுல்லாமே நேற்று முகூர்த்த முகூர்த்த நேரத்துல போயிடுச்சு.
ஓ, முகூர்த்த சீசனால் நேற்றே கொடுத்துட்டீங்க. சரி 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 ஓகே. பார்த்தீங்கன்னா அக்கா சாப்பிட்டு தேய்க்கிறாங்க, அதையும் நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த அக்கா பேர் ஜான்சி ராணின்னு சொல்லிக்கிறாங்க. இவங்களும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அக்கா உங்க பேர் என்னங்க? ஜான்சி ராணிங்க. நீங்க எத்தனை நாள் இந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
ஜான்சி ராணிங்கண்ணா. நான் சின்ன பிள்ளையிலேருந்து எங்கள் அப்பாங்களோட தேய்ச்சி பழகிருக்கேண்ணா.
ஆ அப்படிங்களா?
அதில் பழகுனதுதான். நான் கல்யாணம் முடிக்காத முன்னாடி இருந்தே எங்கள் அப்பாங்களோட தேய்ச்சி பழகி அப்புறம் இங்கே வந்து நான் தேய்ச்சிக்கிட்டு தான் இருக்கேன்.
சரி, இப்போ நீங்க ரெண்டு பேர் செஞ்சுட்டு இருக்கிறீங்க.
இப்போ நாங்கள் ரெண்டு பேரும்
இவர் நூறு பீஸ் தேய்ச்சாங்க, நீங்க நூறு பீஸ் தேய்ச்சிருவீங்களா?
நான் குழந்தை இருக்கனால கம்மியாக தானே தேய்ப்பேன். குழந்தை இல்லைன்னா நான் நூறு பீஸ் நான் தேய்ச்சிருவேன்.
குழந்தை இல்லாட்டி நீங்களும் நூறு பீஸ், அவரே அதே ஸ்பீடு நீங்களும் கொண்டு வந்துருவீங்க.
அவரை விட நான் நூற்றி இருபது பீஸ் கூட நான் தேய்ப்பேன்.
சரி சரி. உங்களை விட எச்சா பார்த்தீங்கன்னா அவரை விட இந்த அக்கா தான் விசையை செய்வாங்க அப்படின்னு இருக்காங்க.
சரி.
நீங்க அதிகமா சேலை தேய்ப்பீங்களா இந்த காட்டன் ஷர்ட் இந்த மாதிரி அதிகமாக தேய்ச்சிருவீங்க.
பேண்ட் சட்டை சேலை எல்லாமே தேய்ப்பேண்ணா.
ஆ
இதுன்னு இல்லை, எல்லாமே தேய்ப்போம்.
இப்போ நீங்க அந்த கஞ்சி போற வேலையில வந்து அவரு பாப்பாருங்களா, நீங்க பண்ணுவீங்களா?
அவர் தான் பார்ப்பார், அவர் தான் பார்ப்பார்.
அவரு தான் பாப்பாருங்களா? உங்களுக்கு வீட்டு வேலையே கரெக்டாக இருக்கு.
ஆமாம், அதனால அவர் தான் பார்ப்பார்.
சரி சரி சரி. இப்போ நீங்க சட்டை தைக்கிறது காட்டனுங்களா பாலிஸ்டருங்களா?
இது காட்டன் தானே.
ஓகே. இது உங்களுக்கு போதுமான வருமானங்கள் இருக்கா இந்த சட்டை இந்த தொழில
ஆ இருக்குண்ணா. எங்க எனக்கு தேவையான வருமானம் இதுல இருக்கு. வெளியில போய் செய்யறதை விட எங்க தொழிலுன்றதுனால எங்களுக்கு இதுல வருமானம் இருக்கு.
இருக்கு? இப்போ இந்த கேஸ் சிலிண்டர்லாம் யூஸ் பண்றீங்களா? எத்தனை மணிக்கு இந்த வேலைக்கு வருவீங்க?
நான் ஒன்பது மணிக்கு தானே வருவேன்.
ஒன்பது மணிக்கு. அதுக்கு இவர் எத்தனை மணிக்கு வருவாருங்க?
ஒன்பது அவர் ஏழு மணிக்கு வந்துடுவார்.
ஏழு மணிக்கு வந்துருவாரு. ஓகே ஓகே ஓகே. நீங்க ஒன்பது மணிக்கு வந்துருவீங்க. இது என்ன வெயிட் இருக்கும் நீங்க டேஸ்ட் இருக்கிறீங்களா அந்த அயன் போட்டி?
இது ஆறரை கிலோண்ணா.
ஆறரை கிலோவா?
ஆமாண்ணா.
கையில வலிக்காத உங்களுக்கு?
வலிக்க தானே செய்யும், அது பழகிருச்சுல, அதனால எங்களுக்கு தெரியல.
டெய்லியும் தூக்கி இந்த வேலை குழந்தைய எல்லாத்தையும் பார்த்துட்டு இதுலயும் வந்து நீங்க அயன் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆ ஆமாண்ணா.
ஒரு ஒரு சேரீ தேய்க்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுங்க?
ஒரு சேலை தேய்க்க எனக்கு அரை மணி நேரம் ஆகும்.
அரை மணி நேரம் ஆகுமா?
எனக்கு அரை மணி நேரம்.
சேரீக்கு எவ்வளவு அமௌண்ட் வாங்குறீங்க?
ஏன்னா காட்டன் சேலைக்கு முப்பது ரூபாண்ணா.
சேரீக்கு எவ்வளவு அமௌண்ட் வாங்குறீங்க? முப்பது ரூபா வாங்குறீங்க.
ஆமாண்ணா.
இந்த சலவை இதெல்லாம் பண்றதுக்கு எவ்வளவு வாங்குவீங்க?
சலவை செய்யறதுக்கு வெள்ளை சட்டை, இந்த மாதிரி வெள்ளை சட்டை கஞ்சி போட்டு துவைச்சு கஞ்சி போட்டு தேய்ச்சி கொடுத்தோம்னா ஐம்பது ரூபாண்ணா.
ஐம்பது ரூபா வாங்குறீங்க.
ஆனால் ரொம்ப நேரம் ஆகும் தேய்க்கிறதுக்கு, நேரம் ஆகும்.
ரொம்ப நேரம் ஆகும்.
நாங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக இதுதானே பெஸ்ட்டு.
அது பெஸ்ட்டுங்களா இது பெஸ்ட்டா உங்களுக்கு?
அது லேட்டாக, அது ஒரு நாள் ஃபுல்லாக நாங்கள் துவைச்சு அது கஞ்சி போட்டு காய வச்சு வெயில் அடிச்சா தான் அந்த பசையும் பிடிக்கும், இல்லாட்டி பிடிக்காது.
ஓகே ஓகே
அதை செஞ்சு நாங்கள் மறுநாள் தேய்க்கணும்னா ஒரு பத்து சட்டை தேய்க்கணும்னா சா காலையிலேருந்து மத்தியானம் இல்லை சாயந்தரம் கூட ஆகலாம்.
ஆகலாம். ஓகே. அது வெயில் அடிச்சுன்னா தான் அது யூஸ்.
ஆமாம் ஆமாம்.
வெயில் இந்த மாதிரி வெயில் இல்லாம இருந்தா
வெயில் இல்லாமல் இருந்தால் நாங்கள் பசை போடுறது வேஸ்ட்டு, பசை பிடிக்காது.
ஓகே புரியாது. நீங்க இதே ஊர் தானுங்களா வெளியூருங்களா நீங்க?
இல்லைண்ணா, நாங்கள் தேனி, என் ஊர் தேனி, அவர் ஊர் உசிலம்பட்டி. நான் Tiruppur வந்து இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு.
Okay. Arrange marriage love marriage?
Arrange marriage தானே.
Super super. Okay, நல்லா அற்புதமா பதில் சொன்னீங்க அக்கா. இப்ப பாத்தீங்கன்னா இந்த அஞ்சு கிலோ சிலிண்டர் போடுறீங்களா, அது எத்தனை நாளைக்கு வரைக்கும் யூஸ் பண்ணுவீங்க?
ஆமாண்ணா. அஞ்சு கிலோ சிலிண்டர் போட்டோம்னா ஒரு ஆறு ஏழு நாளைக்கு தானே வரும் வரும்.
ஏழு நாளைக்கு வரும். ஓகே
அதுவுமே நம்ம அதை தேய்க்கிறத பொறுத்து இருக்குண்ணா.
சரி. இந்த சிலிண்டர்ல இங்கதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தேய்க்கிறாங்களா, இதுக்கு முன்னாடி வேற எங்கேயும் தேய்ச்சிருந்தாங்களா?
இல்லைண்ணா, இதுக்கு முன்னாடி வேற பக்கம் தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்து தான் நாங்கள் வாங்கினோம்.
அப்படிங்களா?
ஆமாங்க.
சரி, ஓகே. ரொம்ப நன்றிங்க இன்ன வரைக்கும் எங்களுக்கு பதில் சொன்னதுக்கு.
ஆ ஆ சரிங்க.
பார்த்தீங்கன்னா இவங்க ஃபேமிலியே பண்ணிட்டு இருக்காங்க. இது அவங்க வீட்டுக்காரரு கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு போதுமான வருமானம் இந்த தொழில கிடைக்கு அப்படிங்கிற மாதிரி அற்புதமா சொல்லியிருக்காரு. நீங்க சலவை தொழில் பண்றதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கறி போட்டியெல்லாம் எல்லாமே இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து எல்பிஜி கேஸ்ல பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பரா இருக்கு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹாய்ன்னு சொல்லு. ஹாய்.
ஹாய் சொல்லுமே, ஹாய் சொல்லு, ஹாய். டாடா டாடா சொல்லு சொல்லு.
Okay, hi.